நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். அது உங்க ராசியான ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியானது என்னைக்கு நடக்க இருக்குதுன்னா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாசம் ஒன்னாம் தேதி குருவானது பெயர்ச்சி ஆகுது. எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா மேச ராசியிலிருந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசியான ரிஷப ராசிக்கு வர இருக்குது. உங்க ராசியிலேயே குரு வரப்போகுது. இனி என்ன உங்களுக்கு கவலை? குரு ராசியில் அமர்றது நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பு தான். நல்ல ஒரு தெளிவு இருக்கும், நல்ல ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். ஆனா இந்த ராசிக்காரங்களுக்கு அது நல்லதா அப்படின்னு கேட்டா உங்க ராசிக்கு அவயோகி தான் குரு. அதாவது எட்டு பதினொன்னாம் அதிபதி தான் குரு. அதனால வந்து மற்ற ராசிகளுக்கு ஜென்மத்துல குரு இருந்தா தரக்கூடிய நன்மைகளும் ரிஷப ராசிக்கு ஜென்மத்துல குரு இருக்கும் போது கொஞ்சம் பலன்கள் குறைவாகத்தான் இருக்கும். என்ன இருந்தாலும் அவயோகியாக உங்க ராசிக்கு வர்றதுனால. ஆனா அதே சமயம் அவனே தான் லாபாதிபதி, லாபத்தை தரக்கூடியவரும் குரு தான். அப்ப லாபாதிபதி உங்க ராசியிலேயே அமரும் போது நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பாக தரும். நல்ல ஒரு புத்துணர்ச்சி உங்ககிட்ட இருக்கும், நல்ல ஒரு தெளிவு இருக்கும், நல்ல சிந்தனைகள் இருக்கும், நல்ல மன ஓட்டங்கள் இருக்கும், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். எதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவா தான் திங்க் பண்ணுவீங்க, நெகட்டிவ் திங்கிங் எதுவுமே இருக்காது. எந்த இடத்துல ஃபெயிலியர் ஆனாலும் கூட மறுபடியும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ராசியில குரு இருக்கிறது. ராசியில குரு இருக்கிறது எல்லா விதத்திலையுமே நன்மைகள் தான். ஒரு சுப கிரகம் உங்க ராசியை ஆக்கிரமிக்கும் போது உங்களுக்கு நல்ல பலன்களே தான் நடக்கும். நின்ன வீட்டை விட பார்த்த இடங்களுக்கு தேன குருவுக்கு பலம் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்க ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் எந்த வீடுகளை பார்க்கும் அப்படின்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் வீடான கன்னி வீட்டை பார்க்கும். அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திர ஸ்தானம். அதே மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமும் ஐந்தாம் இடம் தான். இந்த இடத்த குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அஞ்சாம் வீட்டை குரு பார்க்கறதுனால பூர்வீகத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடிய நிலை தான் அஞ்சாம் வீட்டை குரு பார்க்கறது. அதே மாதிரி வந்து எதிர்பாராத விதத்துல அதிர்ஷ்டங்களையும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியையும் தரக்கூடிய ஒரு இடமும் ஐந்தாம் இடம் தான். அதை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு வெற்றியையும் கண்டிப்பாக தரும். சரி, ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஏழாவது ராசியான விருச்சகத்தை பார்க்கும். ஏழாம் வீடுங்கிறது வந்து திருமணம், மனைவி, துணை, கூட்டாளி, நட்பு இவங்களை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் ஏழாம் இடம். இங்க குரு பார்க்கறது ஒரு விதத்துல ஒரு குரு பலம்தான். இதை வந்து நம்ம ஒரு ஐம்பது சதவீத குரு பலமாக நம்ம எடுத்துக்கலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பை ஏழாம் வீட்டை குரு பார்க்கறதுனால தரும். கூட்டு தொழில் சேர்ந்து செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த டைம்ல தொடங்குங்க. உங்களுடைய தொழில் நல்லபடியாக இருக்கும். உங்க கூட சேரக்கூடிய கூட்டாளியும் உங்க கூட ஒத்து போகக்கூடிய ஒரு நல்ல ஆளாகத்தான் இருப்பாரு. அதனால கூட்டு தொழில் தொடங்குறதுக்கு இது ரொம்ப ரொம்ப சாதகமான டைம். அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்க்குது. பூர்வீகத்தில் இருந்த சொத்து பத்து பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்பாவுக்கும் உங்களுக்கும் உண்டான உறவுகள் ரொம்ப நல்ல விதமாக மாறும். இவ்வளவு நாள பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இனி அதெல்லாமே சரியாகி நல்ல ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு தருவாரு. ஆக அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வைகள் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய நன்மைகளையும் யோகத்தையும் கண்டிப்பாக தரும். ஆக ரிஷபராசிக்கும் இந்த குரு பயிற்சியானது நல்ல நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல பயிற்சி தாங்கிறதுல சந்தேகமே வேண்டியதில்லை. சரி, இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதக ரீதியான பலன்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.